உணர்வின் தன்மையை நுகரும்படி செய்து உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது ஈர்க்கும் உணர்வுகள் அந்த நுகரும் சக்தியால் அது எவ்வாறு உருவருகின்றது என்பதனை அந்த உணர்வுகள் நமக்குள் இயக்கி இந்த உணர்வுகள் குவிக்கப்படும் போது உயிரை பற்றி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் தெரிகின்றது. இன்று ஒரு கம்ப்யூட்டர் என்ற சாதனத்தை அது எலக்ட்ரிக் என்ற அதிர்வின் தன்மை கொடுத்த பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒரு ரூபத்தை எப்படி அமைக்கின்றதோ இதை போல நம் உயிர் ஆக எலக்ட்ரிக்காக இயங்கினாலும் தான் உணர்வின் தன்மை கவர்ந்து கொண்ட அந்த உயிரும் அதை துடிக்கும் உணரும் எலக்ட்ரிக். ஆனால் நுகரும் உணர்வுகள் அவருடன் இணைந்த பின் பொறிகளை கிளப்பும் அந்த உணர்வின் தன்மை கொப்ப எலக்ட்ரானிக்காக எப்படி மாறுகின்றது. ஆகவே உணர்வின் இயக்கங்கள் அதன் உணர்வுகள் எப்படி இயக்குகிறது என்ற நிலையும் காட்சி பொருளாக காட்டுகின்றார். இன்று விஞ்ஞான அறிவுக்கும் அந்த விஞ்ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வுக்கும் நுகர்ந்த உணர்வுகள் ரூபமாக எப்படி காட்சி தருகின்றது. ஒரு உடலிலிருந்து வெளிப்பட்ட உணர்வினை அதை நுகர்ந்தறியும் போது அதன் வாழ்க்கையும் அதன் உணர்வின் தன்மை இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு கம்ப்யூட்டரால் ஒளி அதிர்வுகளை கொட்டி அதன் வாழ்ந்த காலங்களில் அதன் இயக்கமும் உணவுக்காக தேடிக்கொண்டதும் அதன் ரூபமும் அதனுடைய குணங்களையும் இன்று அறிகின்றனர். ஆகவே எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன் இருப்பினும் அந்த உணர்வின் பாதைக்குள் மற்ற மக்கிய உடல்களும் ஆக அதனுடன் கலந்து உணர்வின் ஆவியாக கலந்த பின் அந்த ஆவியின் தன்மை அந்த பாதைகள் அமைந்த இடத்தில் எப்படி சுழல்கின்றது என்று அந்த உணர்வை கவர்ந்து உணர்வின் காலங்களில் அதை படமாக வரையப்பட்டு அந்த உணர்வின் செயலாக்கங்கள் இன்று விஞ்ஞான ரூபமாக காணுகின்றார். இதை போலதான் குருநாதர் அவர் வாழ்க்கையில் அகன்ற அண்டத்தையும் அகசியம் கண்ட உணர்வினை கண்டுணர்ந்தார். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பெற்றதை தனக்குள் நீ எவ்வாறு பெற வேண்டும், எதனை என்று எவ்வாறு என்ற வழிகோலை கூற்றி உணர்வினை உணர்ச்சிகளை ஊண்டச் செய்து செவிவழி ஓதி உணர்வினை அறியும்படி நுகர்ந்தறியும் ஆற்றலை கொடுக்கின்றார். நுகரும் போது உணர்ச்சியால் உடலை அறிவதும் உணர்வின் தன்மை குவியும் போது காட்சியாக தெரிவதும் இதை போன்ற நிலைகள் அறியும்படி செய்கின்றார். அறிந்தோம் அதனை உணர்வுகளை உங்களுக்குள் பதிவாகும்போது உணர்வால் உங்களுக்குள் ஏங்கி பெறும் நிலை எதுவோ அதற்கு தக்கவாறு உங்களின் உருவரும் தன்மை பெறுகின்றது. உணர்வுகள் குவிக்கப்படும் போது அந்த காட்சியாகவும் தெரியும். ஆக கண் திறந்தாலும் சரி கண் மூடியிருந்தாலும் உணர்வின் தன்மைகள் அலைகளாக மாறும் தன்மை வரும். ஆக தெளிந்த மனம் கொண்டு கண்ணை மூடினால் உணர்வின் தன்மை புறநிலை அடக்கி அருள் என்ற உணர்வின் தன்மை உயிருக்குள் உணர்வின் தன்மை காட்சியாகும். உடல் உணர்வின் தன்மை நாம் அறியும் உணர்வாகும். உணர்வின் தன்மை கொண்டு குவித்து ரூபமாகும் நமக்குள் தெரியும் காட்சிகளில் தெரியலாம். ஆகவே நீங்களும் அதை பெற வேண்டும். குருநாதர் பெற்றார். அதை பெறும்படி எமக்குள் உபதேசித்தார். உணர்வின் தன்மை பதிவானேன். பதிவின் நிலை கொண்டு அறிவாக இயக்கினேன். இயக்கத்தின் தன்மை தனக்குள் உருவாக்கினேன். அதையும் நீங்கள் பெற வேண்டும் என்று. ஏனென்றால் ஒரு வித்து ஒருவருக்கு பசி தீர்க்காது. அந்த உணர்வின் சத்தை இன்னொரு உணர்வுகளை இது படரச் செய்து அந்த உணர்வை நீங்கள் வளர்த்து கொண்டால் நாம் அனைவரும் ஒன்றனை இணைத்து விடலாம். சிறுதுளி என்ற நிலைகள் வரப்படும் போது அதன் உணர்வின் தன்மையை புவியில் இயங்கி வரும். சிறுதுளி பெருவெள்ளம் என்ற நிலை ஆக பலரும் பல உணர்வு கொண்டு சிறு துளிகளாக இருப்பினும் நம்முடைய எண்ணங்கள் ஒன்றென இணைத்தால் பெரும் வெள்ளமாக மாறி அரும்பெரும் சக்தியை நாமும் பெறலாம். நம் முன் வரும் தீமை என்ற உணர்வை அதை நீக்கவும் செய்யலாம். கூட்டு அமைப்பின் தன்மைகள் நாம் இப்படி கூட்டு தியானங்கள் உபதேசித்த உணர்வு கொண்டு அதன் உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டால் அருளொளி என்ற உணர்வினை நமக்குள் பெருக்கவும் இது உதவும். ஆகவே இதை பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்குள் தெளிவாக கூறுவதும் அதை நாம் எளிதில் கண்டுணர இந்த பூமி என்பது பரம், இவை அனைத்தும் உணர்வின் தன்மை இங்கே பரலோகத்தில் பரவி உள்ளது. நாம் நுகர்ந்தறிந்தால் சிவலோகமாக மாற்றுகின்றது. ஆக உயிர் என்ற உணர்வு உணர்வென்ற நிலைகள் தனக்குள் இருக்கப்படும். ஒளி என்ற உணர்வு நம் உடலுக்குள் ஊடுகின்றது. உணர்ச்சி என்ற நிலைகளை தூண்டுகின்றது. இரத்தங்களில் கலக்கின்றது. நாளடைவில் உறைகின்றது. உணர்வின் தன்மை கருவாகின்றது. கருவின் தன்மை அணுவாகின்றது. எதன் வழிகொண்டு அணுவானதோ அந்த உணர்வை உந்துகின்றது. உணர்வை நுகரைக்கின்றது. நுகரும் தன்மை வரப்போகும்போது நம் ஆன்மாவாக மாறுகின்றது. உயிரின் தன்மை வரப்பண்பு உணர்ச்சியின் தன்மை அறிவென்ற நிலைகள் நாம் அறிகின்றோம். அந்த அறிவின் தன்மை கொண்டு தன் உடலில் அணுக்கள் வரைகின்றது. தீமை என்றால் தீமையின் உணர்ச்சிகளை ஊற்றுகின்றது. தீமை என்ற செயல்களை செயல்படுத்தும் நிலைகள் வருகின்றது. அருளொளி என்ற உணர்வை தனக்குள் வரும்போது இருளை அகற்றிடும் மகிழ்ச்சி வரும் தன்மையை பெற்றிட்ட அருள் ஞானி உணர்வை நீங்கள் பெற வேண்டும். உணர்வை பதிவாக்கி நிலை கொண்டு அதனை உங்கள் இரத்த நாணங்கள் ஆக பரலோகத்திலிருந்து சிவலோகமாக மாற்றி இந்த லோகமாக மாற்றிய பின் தீமை என்ற நிலையில் மாற்றி அது உணர்வின் தன்மை சொர்க்கலோகமாக மாற்றிட வேண்டும். மனிதனின் கடைசி நிலை சொர்க்கலோகம். ஆக இந்த மனிதனின் வாழ்க்கை இந்த உடலின் இச்சை கொண்டு நாம் வேதனையும் வெறுப்பும் கோபமும் கொதித்தலும் உணர்வை நாம் நுகர்ந்தால் யமலோகமாக மாறுகின்றது. நமதின் உணர்வின் தன்மை மனிதனை உருவாக்கிய அணுக்களை கொள்ளுகின்றது. ஆக அதை கொல்லும் போது நல்ல அணுக்களின் தன்மைகள் மடியும் போது வேதனை என்ற உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. நல்ல அணுக்களால் உறுப்புகள் மடிகின்றது. ஆனால் நல்ல அணுக்களின் உறுப்புகள் மடியும் போது நம் உணர்ச்சியின் தன்மை குறைகின்றது. ஆகவே மனிதனை உருமாற்றும் உணர்வுகள் இங்கே நடக்கின்றது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் மனிதனை உருமாற்றும் நிலை நம் உடலுக்குள்ளேயே யமலோகமாக மாறுகின்றது. இந்த வேதனை என்ற உணர்வினை அருளி பெற்று உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் சொர்க்க லோகத்திற்கு செல்லும் உணர்வினை இங்கே வளர்த்து பிறவியில்லா நிலைகள் அடையும் தன்மை வருகின்றது. ஆக நாம் நுகரும் உணர்வு ஈசனான உணர்வு உணர்வின் தன்மை கொண்டு உடல் என்ற சிவலோகத்தை உருவாக்கப்படும் இந்த லோகமாக மாறி உணர்வுக்கொப்ப உடலின் தன்மை அமைகிறது என்று தெளிவாக ஞானிகள் கூறிய இவ்வழியில் நாம் எதை நுகர வேண்டும், எவ்வழியில் நாம் இந்த மனித கொண்டு இனி பிறவில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்ற நிலையை தெளிவாக்குகின்றன. இன்று மனிதனான பின் பல பல வேதனைகளிலிருந்து மீண்டிடும் உணர்வு பெற்றுதான் மனிதனை உருவாக்கியது இந்த உயிர். வேதனையிலிருந்து மீட்டிடும் உணர்வு பெற்ற நாம் மீண்டும் வேதனை என்ற நிலையில் உடல் பற்று கொண்டு இச்சை கொண்டு நாம் உடலின் பற்று கொண்டு வாழ்ந்தோம் என்றால் இந்த உணர்வின் தன்மை உடலின் நிலையிலே மடிகின்றது. மீண்டும் உடல் பெறும் தன்மையே வருகின்றது. இன்று மனித உடல், நாளை மிருக உடல் என்ற உணர்வின் தன்மை தனக்குள் வேதனை என்று உணர்விடும்போது மனிதன் உருவை மாற்றிடும் விஷத்தன்மைகள் அணுக்கள் பெருகி நாம் இங்கே யமலோகமாக மாறி இதன் உணர்வின் வரிசை தொடர் கொண்ட பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் நரகலோகம் என்ற அந்த உடல் வரும் உணர்வுகளை நம்முடைய எண்ணங்கள் அங்கே அழைத்து சென்று இந்த உடலை மாற்றி விடுகிறது என்ற நிலையும் இங்கே காட்டப்படுகின்றது. ஆகவே இந்த வாழ்க்கையை இன்று மனிதன் அல்லாத நிலை கொண்டு உயிருடன் ஒன்று ஒளியின் சரீரமாக மாற்றிய அந்த அருவொளி என்ற உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது இன்று ஹைட்ரஜன் என்ற நிலையோ அல்லது இன்றைக்கு அணு விஷயம் என்ற நிலைகளோ உருவரும். இன்று யுரேனியங்கள் உருவாக்கும் மின்னல்கள் அது மணலுக்குள் பதிந்த பின் விஞ்ஞானிகள் அதை பிரித்து அணுகுண்டாக தயாரிக்க செய்து அதை வெடிக்க செய்து இந்த உலகை அழிக்கின்றான். இதை போன்று அருளொளி பெற்ற மின்னலின் உணர்வுகளை பெற்றவன் துருவன். ஆக அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அணுவாக மாற்றியவன் துருவன். அகஸ்தியன் என்ற உணர்வு வரப்படும் போது துருவன் என்ற நிலைகள் அடைகின்றான். துருவத்தை உற்று நோக்குகின்றான். அதனின்று வரும் மின் கதிர்களை தனக்குள் ஒளியாக மாற்றுகின்றான். அந்த அணுவாக மாற்றி அமைக்கின்றான். அது மாற்றி அமைத்த இந்த உணர்வுத்தான் அவனுக்குள் ஒளி என்ற உணர்வுகள் அங்கே பெறுகின்றது. ஆக இங்கே எப்படி ஹைட்ரஜன் என்ற நிலைகள் அதை இன்றைய கடலில் விழுகப்படும் போது ஹைட்ரஜன் நிலையில் அளக்கின்றது. உடல் மன அந்த உணர்வுகள் மணலாக மாறுகின்றது. அது மனிதன் பிரிக்கப்படும் போது யுரோனியமாக மாற்றுகின்றான். அது எதிர்நிலை கொண்ட மற்ற ஹீலியம் மற்றவைகளை பிரிக்கின்றான். இது எதிர்நிலை கொண்டு அதனுடன் இணைக்கப்படும் போது அதன் உணர்வுகள் எவ்வாறெல்லாம் மாறுபடுகிறது என்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றான். இதுதான் விஞ்ஞான் விஞ்ஞானி அவன் தன் உணர்வுக்குள் இத்தகைய அருள்வழி பெற்ற நாம் உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது மின்னல் ஒரு பக்கம் மின்னலானாலும் இந்த ஒளிக்கதிர் வருவதை எண்ணி இதன் திசையில் பண்ணால் இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து இந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வின் ஒளிக்கதிராக நமக்குள் மாறி பல தீமைகளை வென்றிடும் அரும்பெரும் சக்தியாக மாறுகின்றோம். இப்படி பெற்றவன் நான் அகஸ்தியன் துருவனாகி துருவத்தின் ஆற்றல் கொண்டு உணவின் அழு அதாவது ஒளியின் உணர்வாக மாற்றி எதை உற்று நோக்கினானோ அதுவே எல்லை வைத்து இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டுள்ளான். அவன் இந்த சூரியன் அழிந்தாலும் இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் அகண்ட அண்டத்தின் உணர்வை நஞ்சினை ஒளியாக மாற்றும் திறன் பெற்றவன். இது மனிதனான பெண் இந்த நிலை பெறவும் கணவனும் மனைவியும் ரெண்டர கலந்து அருவொளி என்ற உணர்வினை உருவாக்கி ஆக ஆண் பெண் என்ற நிலை வரும்போதுதான் தாவர இனங்கள் வாழ்கின்றது. நம் உயிரின் துடிப்புக்குள் ஆண்பால் பெண்பால் என்ற உணர்வு வரப்படும் போது ஆண்பால் உணர்வு இன்று கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பால், ரேவதி நட்சத்திரம் பெண்பால். கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வு அதிகமானால் ஆண் என்ற உணர்வின் தன்மை கருவை சேமிக்கும் உணர்வை உருவாகின்றது. ஆக அந்த கருவை சேமித்த உணர்வின் தன்மை உணவூட்டி உணர்வின் தன்மை வரும்போது ரேவதி நட்சத்திரம் என்ற உணர்வு வரப்படும் போது இந்த உணர்வு சிறிதளவு தன் உணர்வின் அணுக்களை உருவாக்க அது உதவுகின்றது. ஆக உயிரின் துடிப்பு கொண்டு உயிரால் உணர்வின் தன்மை இந்த உடலாக்க உதவுகின்றது. ஆனால் இந்த உடலை நின்று மற்ற உடலை உருவாக்க வேண்டும் என்றால் ஆண்பால் என்ற கருவினை உருவாக்குகின்றது. ஆனால் அதே சமயம் ரேவதி நட்சத்திரம் என்ற ரேவதி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் இரண்டரை கலந்திருந்தால் ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வலை அதிகமானால் அந்த உணர்வுக்கொப்ப இந்த பெண்பால் என்ற உணர்வை உருவாக்குகின்றது. இன்று ஆண்பால் என்ற நிலைகள் இருப்பினும் ஆண்பால் இல்லாத உணர்வுகளில் பெண்பால் என்ற உணர்வும் ஆண்பால் என்ற உணர்வினை இரண்டரை கலந்து இரண்டு உணர்வின் அணுக்களை சேர்த்து இன்று ஆண் இல்லாதபடி உருவரும் நன்மையை இன்று இந்த ஆண்பால் என்ற உணர்வை இந்த அணுக்களின் தன்மை சேர்க்கையில் இந்த உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து பல பல உயிரினங்களை உருவாக்குகின்றான் விஞ்ஞான அறிவு கொண்டு. ஆனால் ஆண் சேர்க்கை இல்லாது ஆணின் உணர்வின் தன்மைகள் தேவதை நட்சத்திரத்தினை இயக்கி விடுகின்றான். நம் உயிரின் தன்மை இரண்டரை ஒன்றரை இணைந்து ஆண் பெண் என்ற நிலைகள் இயக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை மற்றது எவ்வாறு கருவாக்கின்றதோ உணர்வின் நுகர்ந்தது ஒப்ப அணுவின் தன்மை மாற்றி அமைக்கின்றதோ இதை போல மனிதன் விஞ்ஞான அறிவால் பல நிலைகள் மாற்றி அமைக்கின்றான். ஏனென்றால் இயற்கை உணர்வுகள் இயற்கையின் இயக்கத்தின் தன்மையை அறிந்து உணர்ந்தவன் விஞ்ஞானி விஞ்ஞானி அறிந்து கொண்டிருக்கின்றான். விஞ்ஞானோ தனக்குள் அறிந்து உணர்ந்த அகண்ட அண்டத்தையும் அறிந்தவன். அவனின்றி வழிந்த உணர்வுகள் துருவ நட்சத்திரமாக இருக்கும். அதனை நாம் நுகர்ந்தோம் என்றால் உலகில் வரும் மின் கதிர்களை தனக்குள் அடக்கி ஒளியின் சிகரமாக மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றிடும் தரம் தருகின்றது. அவ்வாறு பெற்றவன் தான் துருவன். அதன் வழி நாமும் பெறுவோம். அருள் ஒளியை நமக்குள் உருவாக்குவோம். இனி பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைவோம். ஆகவே நமக்குள் இன்று நாம் நுகரும் உணர்வுகள் அனைத்தும் அனைத்தும் இந்த பரலோகத்தில் தான் உள்ளது. ஆக உன் நினைவு கொண்டு இது பதிவாக்கி உணர்வை நுகர்ந்தால் சிவலோகமாக மாற்றுகின்றது. சிவலோகத்திற்குள் இந்த லோகமாக அணுக்கள் உருவாகும் பிரம்மலோகமாக அது உருவாக்குகின்றது. ஆகவே இதுவைகளில் நாம் வேதனை வெறுப்பென்ற நிலையிலிருந்தால் யமலோகமாக இந்த உடலை மாற்றுகின்றது. பின் அந்த யமலோகம் வரும்போது நல்ல குணங்களை கொண்டு விஷத்தன்மைகள் அதிகரிக்கப் போகும்போது நமக்குள் நரகலோகமாக மாற்றுகின்றது. இன்று எத்தனை வேதனை படுகின்றோமோ இதை போல உடல் பெற்ற பின் தன் உணவுக்காக ஒவ்வொரு நொடியும் வேதனை உணர்வை சுவாசித்து அது வாழ்கின்றது. ஆகவே நரகலோகத்திற்கு மாற்றிவிடுகிறோம். நரகலோகத்திலிருந்தான் சொர்க்கலோகம் அடையும் மனித உடலை பெற்றோம். ஆக இந்த சொர்க்கலோகம் அடையும் இந்த உணர்வை இழந்து விட்டால் மீண்டும் நாம் பிறவிகடனில் பல இன்னல்களை கடந்துதான் மீண்டும் மனிதனாக வருவரிலும் நாம் மனிதனாக வருவோமா என்பது சந்தேகம். மற்ற மற்ற உயிரினங்கள் தன் உணவுக்காக கொள்ளுகின்றது. மனிதனான பின் இன்று மனிதனை மனிதனை கொன்று புசிக்கும் நிலை வருகின்றது. ஆக உணவுக்காக மற்ற இறைச்சிகளை உணவாக உட்கொண்டவன் இன்று மனிதன் இறைச்சியை ரசித்து சாப்பிடும் நிலை வருகின்றது. விஞ்ஞான அறிவு கொண்டு மனிதன் தனக்குள் வரும்போது என விருத்திகளை குறைப்பதற்காக கருசதைவுகளை உருவாக்குகின்றான் சீனாவில். இதே போல மற்ற உணர்வுகள் கரு சிதைவு ஆன பின் சிதைவான இந்த குழந்தைகளை மற்றவர்கள் இதை உணவாக உட்கொண்டால் உடல் திடன் பலன் பெறுகிறது என்று இதை உணவாக புசிக்கும்படியும் செய்கின்றான். இப்படி அசுர உணர்வு கொண்டு மனிதனுக்கு மனிதனை கொன்று புசிக்கும் நிலை வரும்போது இதே போல மற்ற ஆப்பிரிக்க நாடுகளிலும் தான் இறந்து ஒரு ஆக்ஷன் ஆகி ஒரு பதைத்து விட்டால் அடுத்த கணம் இதை கழித்து சென்ற பின் அதை அந்த இறைச்சி எடுத்து இவர்கள் உணவாக உட்கொள்கின்றனர். கடும் நோயாக இருந்தால் அதை தொடுவதில்லை. ஆகவே ஹார்ட் அட்டாக்கோ இதை போன்ற உணர்வு பெற்றால் அந்த தசைகளை எடுத்து உணவாக உட்கொள்கின்றான்.
கேட்கின்றான், கொடுக்கவில்லை என்றால் இதை தின்று விடுகின்றான். ஆனால் பொசுக்கினால் அவனையே அடித்து சாப்பிடும் நிலை வருகின்றது. இதே போன்ற மனிதன் மிருகமாக மாறிக்கொண்டு வருகின்றான். மா மனிதன் மிருகத்தின் மிருக உணர்ந்து நீங்கி ஆக அருஞானத்தை பெறும் சொர்க்கலோகத்தை அடையும் தன்மை வந்தாலும் நம் மனிதன் வாழ்க்கை இந்த உடலின் இச்சை கொண்டு வேதனை கொண்டு மற்றவரை கொண்டு புசிக்கும் நிலைகள் அரசர்கள் மாறினார்கள். இரக்கமற்று கொண்டு புசிக்கும் நிலைகளை வந்தது. மதம் என்ற நிலையில், இனம் என்ற நிலையில் ஆக இதைப்போல ஒவ்வொரு அரசரும் தனக்கென்ற மதங்களை வைத்து மாற்று அரசர்களை கொள்வதும் ஆக வலுக்கட்டாயமாக சத்திரியன் என்ற நிலையில் போர் செய்த ஒருவனை அடிமையாக்குவதும் கேட்டு பெறுவதல்ல, கேட்டு பெறும் நிலையில் இல்லை என்றால் அவனை அடக்கி அதை பெற வேண்டும் என்று அசுர உடல் வருகின்றது. இன்று மிருகங்கள் எப்படி தான் நயந்து கேட்பதில்லை, ஓடி சென்று தாக்கி தன் உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது. இதை போலதான் அரசர்கள் மற்ற நாட்டின் மக்களை கொன்று குவித்து அது உணர்வின் தன்மை தான் எடுத்துக் கொள்வது. இதை போலதான் தான் சொன்னதை கேட்கவில்லை என்றால் தான் அடக்குகின்றான். தான் இன்னொரு நாட்டின் மகளை தன் பெண் கேட்டு சென்றால் அது கொடுக்கவில்லை என்றால் போர் கொண்டு தன் அந்த மக்களை தான் எடுத்துக் கொள்ளுகின்றான், திருமணம் செய்து கொள்கின்றான். இதை போலதான் இந்திய நிலையில் மதத்தென்ற உணர்வு கொண்டு வந்து நாட்டை அடிமையாக்கிய பின் அவன் எடுத்துக்கொண்ட மதத்தை மக்கள் மத்தியிலே திணித்து அவன் இணக்கமாக மாற்றிக்கொள்ளும் நிலைகள் வந்தது. இத்தனை நிலைகள் வரப்படும் போதுதான் மதம் இனம் என்ற நிலையில் போர்க்கொண்டு அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்துவதும் அவன் இனத்தில் சேர்ந்தால் அவனுக்கு தன் உபகாரம் செய்வதும். இதே சமயத்தில் இன்று கிறிஸ்டியான்ஸ் என்ற நிலைகள் வரப்படும் போது எங்கேயோ இருந்து இறக்குமதி செய்து நாம் இந்திய பண்புகளை அடிமையாக்கி கிறிஸ்டியன்ஸ் என்று மாறிய இவர்கள் என்ன செய்கிறார் என்றால் படித்து உணர்ந்த பின் இயேசுதான் நமது கடவுள் என்ற நிலை வரும்போது மற்றதை தூஷிக்கும் நிலைகளும் தன் இனத்தை பெருக்கும் நிலைகளும் ஆசிரியர்களாக சென்றாலும் கூட அவர்கள் பிடிவாதத்தின் நிலைகள் மாறுவதில்லை. உண்மையின் உணர்வுகள் இந்திய மண்ணில் தோன்றிய தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் போற்றி என்ற நிலைகள் போகும்போது அவள் எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று அவன் கண்ட உண்மைகள் பேருண்மையை தனக்குள் நுகரப்படும் போது எத்தனையோ நிலைகள் வருகின்றன. இன்றைய நிலைகள் எடுத்துக்கொண்டாலும் ஆக உனக்காக எதை செய்கிறான் என்று ஆக மற்றொரு ஆவியின் தன்மை தொடரச் செய்து உடலுக்குள் ஊடுருவச் செய்து அதன் உணர்வை இயக்குகின்றான். இதே மாதிரி மெய்வழிச்சாலை என்ற நிலைகள் ஒரு சாமியார் இதை போலதான் மனித உணர்வின் தன்மை பெற்ற பின் ஆக ஆவியின் தன்மை தொடர்கொள்வதும் இன்னொரு ஆவியை உடலுக்குள் இறந்த ஆவிக்குள் சேர்த்த பின் இறந்த உடலில் வைப்பதும் எழுந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதும் நான் மோட்சலோகம் போக வேண்டும் என்று சொன்னால் இங்கே நீரை ஊற்றிய பின் பறந்து விடுகிறான் மோட்சலோகம் போவதாக. இப்படி பல முறைகளை அவரவர்களுக்கு உகந்த நிலையை கொண்டு இன்று பலவிதமான சில தீமைகள் நிலைகள் வருகின்றது. ஆகவே அவரவர்கள் கண்ட உண்மையின் தன்மை கொண்டு உண்மையின் இயக்கத்தை நாம் அறியாது உயிரின் இயக்கம் எவ்வாறு நுகர்ந்தது உயிர் எவ்வாறு உருவாக்குறது என்று அகசின் தன்னுள் கண்டு உணர்வின் அகன்ற அண்டத்தை அறிந்து மனிதன் வாழ்வது எப்படி, மனிதனுக்கு பின் நாம் எதை நிலை வேண்டும், உயிரின் உணர்வை ஒளியாக மாற்றி என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைந்த அவன் உணர்வை பெறுவதற்கு மாறாக இந்த உடலின் இச்சை கொண்டு தனக்குள் வாழ வேண்டும் என்றும் பிறனை அடிமைப்படுத்தி இந்த சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அரச நிலைகள் வாழ்ந்து அதன் வழி மதங்களை உருவாக்கி மதத்தின் தன்மை கொண்டு இந்த உலக நிலைகள் அடக்குகின்றன. ஒரு காலம் பிரிட்டன் உலகம் எங்கிலும் அடக்கினான். இன்று அந்த உலகமெல்லாம் அடக்கி அந்த ஓலத்தின் தன்மை கேட்ட அந்த அரச குடும்பம் இன்று கேவலப்படும் நிலைகளுக்கு அந்த அரச குடும்பமே நலிந்து விட்டது. மக்கள் ஆட்சி என்ற நிலை அதில் சிக்குண்ட அமெரிக்காதான் இந்த இன விருத்திகள் அங்கே சென்றது. தென் ஆப்பிரிக்கா காடுகளுக்கும் சென்றது. அங்கேயும் தன் சாம்ராஜ்யம் நீக்ரோக்களை அடக்கியது. ஆக நீக்ரோக்கள் எழுந்து வரப்படும் இப்போ இவர்களுக்குள் அடிமையாகின்றது. இதையெல்லாம் அடங்கினாலும் அணு விஷயத்தன்மை பெற்ற அமெரிக்கா உலக மக்களை அடைக்காலும் தன்மை கொண்டு இன்று மக்களை மடியச் செய்யும். ஆக தாவர இனங்களை மலடாக்கும் விஷக்கிருமிகளை உருவாக்கி அதை நாம் பூமிக்குள் தவறிவிட்டால் அது ஒவ்வொரு தாவர இனங்களுக்கு ஊடுருவி அதன் உணர்வின் நச்சுத்தன்மையை பரப்பி தன் இனத்தை விருத்தி செய்யாத நிலை ஆகிவிட்டால் மற்ற உயிரினங்கள் மடிந்தால் மற்ற தாவர இனங்கள் வாழாது. தாவர இனங்களை உணவாக புசித்த உயிரினங்கள் வாழாது. அதன் வழி நாம் சென்றால் இந்த மக்கள் மடிந்து ஆக மடிவர். இன்று உகண்டா என்ற நாட்டில் இத்தகைய நிலைகள் விஷத்தன்மைகள் சூழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய தாவர இனங்கள் அணைந்த பின் எத்தனை விஞ்ஞானம் உருவானாலும் அங்கே பயிரினங்களை உருவாக்க முடியவில்லை. மழைநீர் தேய்ந்தாலும் தாவர இனங்கள் உருவாவதில்லை. உணவுக்காக தேடுகின்றன, ஆக உணவுக்காக அலைகின்றன. ஆகவே மனிதனுக்கு மனிதன் தன் குழந்தை என்ற நிலை இருந்தாலும் வடிந்து இணைந்த கிழங்குகளை புல் போன்று கிடந்த கிழங்குகளை வடித்து அதை அரைத்து உணவாக உட்கொள்ளுகின்றனர். அதுவும் கிடைக்கவில்லை என்றால் மடிகின்றனர். இதை போன்ற நிலைகள் உலகில் எங்கிலும் தன் காட்டுப்பகுதியில் வாழும் நிலைகள் இன்று மிருகத்திற்கு மிருகமாக மிருகத்திலும் மிருகமாக மோசமான நிலைகள் மனித இனங்கள் மடிந்து கொண்டுள்ளது. இன்று விஞ்ஞான நூலகம் கொண்டு அங்கு நடக்கும் நிகழ்ச்சியை பதிவாக்கி படமாக்கி நாடாக்கள் பதிவு செய்து உலகமெங்கும் பரப்பச் செய்கின்றன. நாம் கண்ணுற்று பார்க்கின்றோம் விஞ்ஞான அறிவால். ஆக ஒருவன் அசுர அசுர உணர்வு கொண்டு ஒரு நாட்டை எப்படி அடிமைப்படுத்துகிறான் என்றும் நாடுகள் எப்படி நலிகிறது என்றும் மனிதனாக உருப்பட்டவன் மனிதன் பிறவியில்லா நிலைகள் இனி எல்லையே இல்லாத அகண்ட அண்டத்தில் தன் உணர்வை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்ற மனித உடல் பெற்ற பின் இவன் உடலை உடல் இச்சை கொண்டு அரசர்கள் கொண்ட சென்ற வழிகள் இரக்கமற்று தாக்குவதும் தனக்குள் அடிமையாக்க உணர்வும் அந்த அரசன் கீழ் வந்த மக்களும் அதனை உணர்வாக்கி அதன் உணர்வின் தன்மை கொண்டு இரக்கமற்று தாக்கி மனிதனுக்கு மனிதன் கொன்று குவித்து மனிதனை துன்பப்படுத்தி ரசித்து வாழும் என்ற உணர்வுகளை இந்த உலகில் எங்கிலும் படர்ந்து விட்டது. செல்வங்கள் எவ்வளவு இருப்பினும் மகிழ்ச்சி என்ற நிலை இல்லை. இத்தகைய உணர்வு வாழ் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதே சமயம் நாட்டை அடக்கி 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 வாழ வேண்டும் என்றும் ஒவ்வொரு நாடும் அணு விசைகளை உருவாக்கியது, வெடிக்கச் செய்தது. ஆனால் கண்டு உணர்ந்தது வெடித்த உணர்வுகள் சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது. இதன் உணர்வுகள் நாளடைவில் மற்ற கோள்களுக்கு செல்லுகின்றது. கோள்களிலிருந்து வெளிப்படுகிற சூரியன் தனக்குள் இரண்டாயிரத்துக்குள் நுகரப் போகின்றது. ஆக தான் எடுக்கும் உணர்வின் தன்மை எலக்ட்ரிக் என்ற உலகிலேயே இயக்க சக்தியாக மாற்றுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நமது எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் சீராக வரும்போது லைட் சீராக இயக்குகின்றது. ஆனால் இருமடங்கு அந்த காந்தத்தின் கரண்ட் என்ற நிலை வரப்படும் பல்பு பேசாகி விடுகின்றது. இதை போல சீராக இயக்குகின்றது. ஒரு டைனமானுடைய நிலைகளில் அது சீராக இயக்கப்படும் போது அதன் கரண்டின் நிலையில் சீராக வருகின்றது. சுழற்சியின் வேகம் கூடும் போது கரண்டின் தன்மை அதிகரிக்கின்றது. அதன் இணைத்த பல்பும் முடிந்து விடுகின்றது. சைக்கிள் ஓட்டத்தில் எடுத்துக்கொண்டால் அதன் சுழற்சி வேகம் அதிகமானால் வேகம் அதிகமாக பல்பு பேசாகின்றது. ஆகவே சுழற்சியின் அளவுகோல் கொண்டு அந்த டைனமா சுழற்சியின் நிலை என்றால் அதற்கு தக்க அந்த கரண்டை உருவாக்குகின்றது. இதை போன்று என்று சூரியன் தனக்குள் எடுக்கும் உணர்வுகளை மோதலில் எலக்ட்ரிக் என்ற நிலையை உருவாக்கி தான் ஈர்க்கும் நிலை கொண்டு எதை உணர்வதோ அதன் உணர்வின் அறிவாக அணுக்களை இயக்கச் செய்கின்றது, உலகை இயக்கச் செய்கின்றது. ஆகவே எலக்ட்ரிக் என்ற நிலை வரும்போது கவரும் உணர்வு எதுவோ எலக்ட்ரான் என்ற நிலையை மாற்றுகின்றது. இதை போலதான் நாம் நுகரும் உணர்வு எதுவோ உயிர் எலக்ட்ரிக் உருவாக்கின்றது. உணர்வின் தன்மை நமக்குள் எலக்ட்ரானிக்காக நமக்குள் இயக்குகின்றது. ஆகவே இதை போல அணு விசைகளின் தன்மை அதிகமாக உருவாக்கி மற்ற கோள்கள் கடந்து இது சூரியன் தனக்குள் கவரப்படும் போது தனக்குள் உருவாகும் இருநிலைகள் மோதப்படும் போது எலக்ட்ரின் வேக துடிப்பு அதிகமாகின்றது. அதன் தொடர் வரிசையில் வாழும் தாவர இனங்களோ உயிரினங்களோ நம் உயிரின் துடிப்பின் தன்மை கரண்டை உற்பத்தி செய்கின்றது. ஆகவே அதே போல உணர்வின் தன்மை அதிகரிக்கப்படும் போது நமது துடிப்பின் வேகம் அதிகமாகி மனித உடலை உருவாக்கிய அணுக்கள் இருமடங்கு ஆகப் போகும்போது அதன் உணர்வின் செயலாக்கங்கள் இழக்கப் போகின்றது. எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற கம்ப்யூட்டரில் இயக்கினாலும் இதைப்போல இருமடங்கு ஆகப்படும் போது இதன் வழிகொண்டு பாதுகாப்பாக அந்த கம்ப்யூட்டர் இயக்கத்தோட எலக்ட்ரானிக்காக மாற்றி அதன் பாதுகாப்பாக எதிர்நிலை வரும்போது மாற்றிடும் நிலை பெற்றாலும் கடும் விஷம் கொண்ட நிலைகளை அடக்கி வைத்துள்ளார். தான் மனிதன் சிந்தனை செய்ய முடியாது என்று உலகில் வரும் எலக்ட்ரானிக் என்ற அழுத்தத்தை கண்டு அதற்கு தக்க மாற்று நிலைகள் இயற்கையிலே மாறி கம்ப்யூட்டர் என்ற நிலைகள் கொண்டு இன்று பாதுகாத்து வருகின்றார். இந்த இயக்க நிலைகள் இரண்டாயிரத்தி நான்குக்குள் இதை போல இயக்கத்தின் எலக்ட்ரிக் அதாவது அணுகுண்டுகளின் செயலாக்கங்கள் சூரியன் கவர்ந்து தனது உடலுக்குள் கொண்டு போகும்போது தனது உடலை வரும்போது ரெண்டு மடங்கு மோதும் போதுதான் இந்த உலகிலேயே காந்த புயல் போர் அதிகமாக தாக்கும் தன்மை வருகின்றது. இனி அணு கதிரியக்கங்கள் எந்தெந்த பகுதியில் கலந்துள்ளதோ சூரியன் காந்தப்புலன் அறிவு கவரப்படும் உணர்ச்சியின் தாக்குதலால் இன்று சில பகுதிகளில் நூற்றி இருபத்தி நாலு டிகிரி என்ற நிலையும் வருகின்றது, நூற்றி பதிமூணு என்ற டிகிரியும் வருகின்றது. உணர்வின் தன்மை மோதப்படும் போது அணுக்களில் வரும் அதாவது சனிக்கோளிலிருந்து இந்த சூரியன் கவர்ந்து கொண்ட பின் இது தாக்குதல் வரப்போகும்போது பிரித்து இன்று கொதிப்பு என்ற நிலையில் கொடி நீரை எப்படி நாம் இதாகின்றோமோ இதே போல கொடிகலனாக நமக்குள் மாற்றுகின்றது. இதையும் விஞ்ஞானி அறிகின்றான், உலகில் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்று இதை தடைப்படுத்தும் சிந்தனையும் செயல்படுகின்றான். ஆக வாயை மூட உளமூடி ஒன்று உலை அதாவது அதை ஒரு பாத்திரத்தை மூட உளமூடி ஒன்று. இந்த வாயின் உணர்வுகள் பல உணர்வுகளை நாம் உலகிற்கும் ஒரு உளமூடி உண்டா?
இதை மூட முடியாது. உணர்வின் தன்மை கொண்டு உலகை அடைக்கிடும் உணர்வு நம்மிடம் இல்லை. ஆனால் இதை போன்ற கொடுமையிலிருந்து நாம் மீண்டும் தன்மை வரும்போது எத்தருணத்திலும் இந்த துருவனின் உணர்வை நமக்குள் நுகர்ந்து ஆக இத்தகைய நிலையும் தனக்குள் ஒளியாக மாற்றும் நிலையும் இந்த உணர்வின் தன்மை நாம் வளர்ந்து இந்த உடலை விட்டு நாம் சென்றால் எப்போதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து அகன்ற அண்டத்திலே நாம் எங்கும் வாழலாம். அகஸ்தியன் சென்ற பாதையில் நாம் செல்வோம். அவன் பெற்ற உணர்வு நமக்குள் பரலோகத்தில் படர்ந்திருப்பதை நமவோ நம் நாம் நுகர்ந்து சிவலோகமாக மாற்றுவோம். ஆக அதற்குள் இந்த லோகமாக மாற்றி ஆக நாம் சொர்க்கலோகத்தின் உணர்வை உருவாக்கி இந்த உடலை விட்டு வென்றக்கும் எங்கும் ஏகாந்த நிலை என்றும் எதற்கே இல்லா என்றும் ஏகா நிலை என்றும் எதனாலும் இது வேக முடியாது. நாம் நெருப்பிலே குதித்தால் உயிரின் துடிப்பின் கதிர் இயக்கங்கள் உயிர் மடிவதில்லை. ஆக உயிரால் ஈர்க்கப்பட்ட உணர்வுகள் அனைத்தும் மடிகின்றது. மடிந்த உணர்வுண்டு அது எவ்வாறு எரிந்ததோ அந்த அணுவின் தன்மை உயிருடன் ஒன்றி வாழும்போது எந்த மனித உடல் புகுந்தாலும் ஐயோ எரிகிறது என்றும் இதை போல எரிச்சல் தாங்காது, இதை போல தான் நெருப்பு வைத்து மடிந்திடும் உணர்வுகளை அந்த உணர்ச்சிகள் ஊற்றுகின்றது. ஆகவே இந்த சாகா கலை என்றும் இந்த உடலில் உருவான உணர்வு இந்த உயிருடன் ஒன்றி அழிவதில்லை. இந்த உடலை விட்டு சென்ற பின் அதனை உருவாக்கி அதன் கலையாக அதை மாற்றுகின்றது என்பதனை சாகா கலை ஏகா நிலை என்று அன்று திருவள்ளுவர் தெளிவாக பாடியுள்ளார். மனிதன் ஆசை உணர்வுகள் எதுவோ இது சாகா கலையாக மாறுகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உணர்வுக்கொப்ப உணர்வு உருவருகின்றது. ஆக உயிரென்ற நிலைகள் வேகா நிலை பெற்ற அருளி பெற்ற அருள் உணர்வை நமக்குள் நுகர்ந்து எதிலும் நம்பு வென்றிடாது, எந்த விஷமும் நம்மை தாக்கிடாது. ஒளியின் உணர்வாக நாம் வேகா நிலை என்ற நிலையை அடைதல் வேண்டும் என்றும் இந்த நூற்றாண்டில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்ந்த காலத்தில் நம் தமிழ்நாட்டிலும் அவர் பல இந்த இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் உடலிலே விளைந்த உணர்வுகளும் அவர் கண்டுணர்ந்த உணர்வுகளும் இந்த புவியில் படர்ந்துதான் உள்ளது இந்த பரலோகத்தில். இதை போன்ற ஞானிகள் தன் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் அவனின்றி விளைந்த உணர்வுகளை நாமும் நுகர முடியும். நம் வாழ்க்கை வரும் இடையூறுகளை தவிர்த்திட முடியும். அருள் என்ற நிலையில் நாம் செல்ல முடியும். வாழ்க்கையில் வரும் தடைகளை அகற்றவும் முடியும். அகற்றிடும் சக்தி வரும் நிலையை நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் எமது குருநாதர் காட்டிய அருவழியை உங்களுக்குள் உணர்வினை உணர்த்தி உணர்வை நுகரச் செய்து ஆக உங்கள் சிவலோகமாக உடலின் உணர்வாக மாற்றும் நிலை வந்து அது இந்த லோகத்தில் அந்த உணர்வு ஒளியாக மாற்றி ஆக அதன் ஒளியை சொர்க்கலோகம் என்ற உணர்வை உங்களுக்குள் உருவாக்க முடியும். நிலைகளை செலுத்துங்க. வேதனைப்படுத்துவோரும் வேதனைப்படும் உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் அது நமக்குள் சேர்ந்த பின் இந்த சொர்க்கலோகத்திலும் யமலோகமாக நம் உடலின் உணர்வுகளை மனிதனின் உடலை உருவாக்கிய நிலைகள் அழிக்கின்றது.
பின் அது நரகலோகத்திற்கு அழைத்து செல்லுகின்றது. இதை போன்ற நிலை இல்லாது மனிதனான நாம் கார்த்திகேயா அனைத்தும் அறிந்திடும் அறிவு பெற்ற நாம் மனிதன் உடலில் சேனாதிபதி தீமை என்ற நிலைகள் அறிந்தாலும் தீமைகள் புகாது தடுக்கும் நிலை பெறவன். தீமையின் நிலைகள் தடுத்து அருளிய அருவழி என்ற உணர்வை நாம் நகர்ந்து உயிருடன் ஒன்றி உணர்வினை பரப்பப்படும் போது நமக்குள் தீமை என்று புகாது அது பாதுகாக்கும் நிலை வருகின்றது. பிரம்மாவை சிறப்பிடித்தால் அருவொளியின் உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த ஒளிபெறும் உணர்வினை நம் உயிர் உருவாக்குகின்றது. அருவொளி கொண்டு இந்த உடலினை எங்கே சொர்க்கம் அடைந்தானோ அதன் உணர்வின் தன்மை நாம் வளர்க்கப்படும் போது அதன் ஈர்ப்போட்டத்தில் நம்மை அழைத்து செல்கின்றது. வேதனை என்ற உணர்வின் தன்மை நமக்குள் எழுப்ப வேதனை உணவாக உட்கொள்ளும் விஷத்தின் உணவாக உட்கொள்ளும் உடலின் அமைப்புக்கு இந்த உயிர் அங்கே அழைத்து சென்று அழகே நீ உணவாக உட்கொள் என்று நரகோலகத்திற்கு அழைத்துச் செல்லும். அதிலிருந்து நாம் மீள்வதற்கு மனிதனென்ற நாம் பெற்ற பின் இனி இந்த வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இனி இந்த விஞ்ஞான உலகில் இரண்டாயிரத்து நான்குக்குள் வரும் இந்த தீமையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஆகவே குரு காட்டிய அருவடியை உங்களுக்குள் விடாது இந்த உணர்வின் தன்மை உணர்ச்சிகளை தூண்டி உணர்வை நுகரச் செய்து தீமைகளை வென்றிடும் அருள் உணர்வு உங்களுக்குள் விளைந்து இனி பிறவியில்லா நிலைகள் நீங்கள் அடைய வேண்டும் என்றும் உங்கள் உணர்வின் அழுத்தம் அதிகமாக நம் கூட்டமைப்பின் உணர்வு கூட எப்படி சிறுதுளி ஆகப்படும் போது வெள்ளமாக செல்லுகின்றதோ இதைப்போல நாம் எடுக்கும் உணர்வு பகமை உணர்வுகள் மாற்றி நமக்குள் தீமைகளை நீக்கிடும் அருள் சக்தி பெற்று பிறவியில்லா நிலை என்ற நிலையை அதை அடையவிடும். ஆகவே நான் ஒருவனால் ஒன்றும் முடியாது. நாம் எல்லாம் குருகாட்சி அருள்வழியை நாம் பெற்று இந்த உணர்வின் அலைகளை பரப்பப்படும் போதுதான் அதன் உணர்வு மாற்றம் அடைகின்றது. இன்று சாதாரணமாக ஒரு செடி என்று ரோஜாப்பு நிலை இருக்கின்றது. அதன் அருகிலே விஷச்செடியின் தன்மை அடைகின்றது. அந்த விஷச்செடியின் அடக்கின் வலுகொண்டால் ரோஜாப்பின் செடியின் ஒரு நுகர்ந்த உணர்வை இதை கண்டு அஞ்சி ஓடுகின்றது. ஆனால் வலு விளக்கின்றது. ரோஜாப்பின் வலு அதிகமாகிவிட்டால் இந்த விஷத்தின் தன்மையை இதை கண்டு இதன் வலுவின் விஷத்தின் நல்ல ரோஜாப்பின் நறுமணமும் விஷத்தின் கலந்து கொண்டு நறுமணத்தை ஊற்றும் வீரிய சக்தி கொண்டது. ஆகவே விஷத்தின் தன்மை கொண்டு ஒன்று ஒடுக்கிடும் தன்மை பெற்றது. இருந்தாலும் நறுமணத்தின் தன்மை கொண்ட ரோஜாப்பின் வீரிய உணர்வு சூரியன் சக்தி கவர்ந்தால் ஒரு விஷச்செடியின் தன்மை சிறிதளவு இருந்தால் இதன் உணர்வின் தன்மை அது அழுத்தமாக விலக்கி சென்று ரோஜாப்பி தன் நறுமணத்தை கூட்டிக் கொள்ளும். ரோஜாப்பின் தன்மை நறுமணமாகும் போது விஷத்தின் தன்மை அடித்து அதிர்த்து அதிகமானால் இது உணர்வைக் கண்டு ரோஜாப்பின் மனம் நகர்ந்து செல்வதும் அதே சமயத்தில் மற்ற துவர்ப்பு கொண்ட உணர்வின் மாமரங்களில் தாக்கப்படும் போது இந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்வின் மாறி அரளி செடியாக மாறுகின்றது. ஆக மாமரத்தின் நிலையைப் போல அரளி செடியின் நிலை இருக்கு. இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் நுகரப்படும் போது அதற்கு தக்க வித்தாகி விஷத்தின் தன்மை வளர்கின்றது. இதை போலதான் ஓர் விஷம் கொண்ட மிருகம் விஷமற்றதை உற்று நோக்கி அதை உணவாக எடுக்கும் போது விஷத்தால் தாக்கிக் கொண்டு சாதாரண சாந்த குணம் கொண்ட இது உடங்கி அந்த சா சார்ந்த உணர்வு கொண்ட உயிரான்மா வெளிவந்த பின் விஷம் கொண்ட உணர்வு ஈர்க்கப்பட்டு விஷத்தின் உணர்வின் அணுவாக மாறுகின்றது. இதை போன்ற இயற்கையின் மாற்றங்கள் இருப்பதை ஆறாவது அறிவு கொண்ட நிலையில் நாம் தெரிந்து கொண்டோம். தெரிந்தவன் அனைத்தும் அறிந்தவன் அகஸ்தியன். ஆகவே ஆறாவது அறிவின் தெளிந்தவன் அகஸ்தியன் என்றார் வந்தாலும் ஆறாவது அறிவின் தன்னை கார்த்திகேயா அகண்ட அண்டத்தையும் அறிந்திடும் அறிவு பெற்றவன். ஆக தீமை என்ற உணர்வை புகாது சேனாதிபதியா பாதுகாத்து கொண்டான். அருளி என்ற தன்மையை தனக்குள் உருவாக்கினான். பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைந்தான். அவன்படி நாம் செல்வோம், அருள்வழியை நமக்குள் கூட்டுவோம், பிறவியில்லா நிலைகள் அடைவோம் என்று நாம் இப்போது தியானிப்போம்.